சமையலே தெரியாதவங்க கூட ரொம்பவே ஈஸியாக கார சாரமான கம கமன்னு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மிக்சி ஜாரில் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம், 10 சாம்பார் வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட 3 தக்காளியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு எப்போவுமே மண் சட்டியில் வச்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அடிகனமான மண் சட்டி எடுத்துக்கோங்க. 100 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாதாங்க நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். 1 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் நல்லா வெடித்ததும் 10 பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பூண்டு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதங்கினதுக்கு 15 சாம்பார் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணணும்னு தேவையில்லைங்க, முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் அது ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. 2 எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு அதை கரைச்சிட்டு இப்போ குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். குழம்ப ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஆடை விழுகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. 10 நிமிஷம் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா மீன் குழம்பு நல்லா கமகமன் ரெடி ஆயிரும். இறக்க போகிற நேரத்தில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ருசியாகவும் வாசனையாகவும் இருக்கும். சமைக்கவே தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் ஈஸியாக மீன் குழம்பு செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.